ورحمت اللہ وبرکاتہ الحمدللہ رحمتہ و ربنا و نستعین و نستاورو و نون نبی ہی باللہ من شرور نفسنا ومن من سيئات من يهد اللہ وما هدى ومن و ما ان يقول الفلاحه يلا و نشهد ان لا اله الا الله و انه رسوله الكلا ونشهد ان سيدنا ونبينا لا و مولانا محمد نعبده ورسوله ارسل هو بالحق بشيرا ونذيرا و داعيا الى الله باذن هي و سرا من هرا صلی اللہ علیہ علی سیدنا محمد والدیہ نبادی واصحابہ الاخيار بازوادی نبادی باطہ اسی کو نباد اللہ ہو یا یا ورم اللہ اما بعد پاورب اللہ ابن الشیطان و بسم اللہ الرحمن الرحیم وقد ترسبیل مننا علی صدق الله مولانا العظيم وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم على سيد ولد لا فخر وبيدي لواء الحمد لا فخر صدق نبي الله صلى الله عليه وسلم اللهم لا اللہ <سؤال> کو بنا کروں میدان کروں میں لوں تم کرنا ہوں فند سے ارد دماغ کرنا تمہلو ہی لوں میدان کرنا خاتم النبیین محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور بلن انبیوں شفاعت میں یوں بہت کے اندام کے لوگ کو توبی سیوانا ہے واللہ رحمان نمکوں நம்முடைய பெற்றோர் மனைவி மக்கள் குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வகையிலும் உடல் சுகத்தை நசீமாக்கின்றாக மருத்துவமனை கஷ்டம் அதன் செலவும் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை எல்லாரும் எல்லோருக்கும் கொடுத்தால் பதிவானாக வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டோம் முசிபத்துகளை விட்டும் திட்ட முடிவுகளை விட்டோம் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்தவர்கள் விரிவானாக அவருடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தவர்கள் விரிவானாக அல்லாஹுவின் மகத்தான பேரழ்களால் எங்களுடைய ஜாமியாவுதாவிலே நாம் இங்கே சங்கமித்திருப்பதில் மிக மிக ஆனந்தம் மகிழ்ச்சி எங்கள் விஸ்வாதிகளை பார்க்கிற போது ரொம்பவே அகமகிழ்ந்து போகிறோம் பொதுவாக எல்லா புரோகரம் கேட்கிற போது தேதி கொடுக்கிறார் பதிவு செய்கிறார் அதற்கு சொன்ன போது கேட்டாங்க ரெண்டு மூணு தடவை தரவெருமாம் கலை பதிவு செய்துட்டு அதில் என்ன இது எப்போது நடக்கும் என்று ஏங்கிருப்பவர்களில் நானும் ஒருவன் இங்கே வர வேண்டும் என் விஸ்வாத மக்களை எல்லாம் சந்திக்கார் எங்கள் காலத்தில் ஓதியவர்கள் மாத்திரமல்ல எங்களுக்கு பின்னால் கூடிய விஸ்வாய்களாக ஆனவர்களை நான் தமிழகம் மாத்திரமல்ல எங்கு போனாலும் அங்கே முஸ்வாய்களை பார்த்தால் அவர்களோடு ரொம்ப சாதாரணமாக நான் மாறிவிடுவதுண்டு என்னோடு என்னுடைய கல்வி கல்லூரியோடு அந்த தொடர்பை காலத்தால் நாங்கள் மறக்கிறது இங்க இருக்கிற நிர்வாகிகளும் இந்த ஊர் மக்களையும் எப்போதும் நாங்கள் நாங்க கேட்கறதுவா எங்களுக்கு கல்வி கொடுத்த காலம் காலம் அதை இருப்பவர்கள் மரணித்தவர்கள் இவர்களின் மிகச்சிறந்த தியாகம் நாம் இன்றைக்கு வளர்ந்திருக்கிறோம் நீண்ட நேரம் எல்லாம் பேசுவதற்கு இல்லை மரியாதை இப்படி உஸ்ராத் தான் அல்லாமா இஸ்மாயில் அகரத் அல்லாவுடைய ஹயாத்தில் பறக்க செய்வானாக சுகத்தில் பறக்க செய்வானாக ரொம்ப இனிமையாக ரொம்ப மாணவர்களை அனுசரிப்பதில் அதிரத்தவர்களிடத்தில் நான் அதிகமான குத்தாம்புகள் ஓதியதுண்டு முக்தசர் ஓதிய போது பயானு கதிகள் ஓதிய போது பொதுவாக நம்ம கல்லூரி நண்பர்கள்லாம் இருக்கிறாங்க ஆனால் அல்லா ஒரு தோல்வி செய்தான் இங்கே ஓதிய காலம் அனைத்திலும் இங்கே முதல் மதிப்பெண் பெற செய்தான் அதிரத்தவர்களுடைய பாடத்தில் பரிச்சையில் ஒரு மார்க் ரெண்டு மார்க் கம்மியா இருந்தா கேட்பேன் ஏன் மார்க்க குறைச்சு கேட்பேன் கண்ணியமா கேட்கறது ஒரு தடவை அல்லாம சம்சதானத்துனாலையாகவே சொன்னாங்க முசல்லி புகுதாம அவ்வளவு மார்க்கு போடணுமா அந்த மார்க்கு முசல்லி புகுல்ல மார்க்குன்னா தப்சீர் ஜலாலையும் ஒரு பரிஞ்ச ஹதத்தை எழுதணும் அதுல எல்லாருக்குமே கொஞ்சம் மார்க்கு குறைவா போச்சு எல்லாம் பேப்பர் வந்துச்சுன்னா பத்து மார்க் எட்டு மார்க்குன்னு வருது அதற்கு திருத்தி பெல்ட்ல வச்சு கொண்டு வருவாங்க அந்த திருத்தப்பட்ட மார்க்க தூக்கி தூக்கி போட்டாங்க எனக்கு பக்கத்துல இருந்தவருக்கு முப்பத்தி அஞ்சு மார்க் எனக்கு இன்னும் பயம் எல்லாத்துக்கும் அதுக்கு கடைசியா திட்டுவாங்க அது திட்டம் கூட பறக்கத்தான் இருக்கும் என்ன செய்ய போறாங்கன்னு தெரியலையும் ஜலாலை அதற்கடுத்து கடைசியா பேப்பர் தூக்கி போட்டா அந்த பேப்பரை இன்னும் பாதுகாத்து வச்சேன் தொண்ணூத்தி ஒன்பது மார்க் போட்டுருந்தாங்க அப்ப நான் கொஞ்சம் சிரிச்சேன் உடனே சொன்னாங்க முட்டால் சிரிக்க கூடாது ஏன் ஒரு மார்க்கு குறைஞ்சிச்சுன்னு யோசிச்சு பாருங்க அந்த உருவாக்கம் காலத்தால் நாங்கள் வளர்க்க முடியாத உருவாக்கம் அல்லாஹுத்தாலா அவருடைய மன்னரை சொர்க்க பூங்கா வாழ்க்கை வைக்க வேண்டும் இங்க என்னுடைய உஸ்தாக்கி அல்லாம கரும்பு எத்திரமாக இருந்தது அதரத்தும் இது உஸ்தா அவர்களிடத்திலும் நாங்கள் மண்டியிட்டோம் இங்கே மூத்த உடமாக்கள் மரியாதைக்குரிய முனிராமல் அதற்கு பிறந்தது எங்களுடைய மரியாதைக்கும் அன்புக்கும் நிறைந்த அப்துல் கரு அல்லாஹ் எல்லாருடைய ஹயாத்தில் மறக்க செய்வானாக ஒரே செய்திகளை தருவியா என்ற அடிப்படை உங்களில் ஒருவனாக உலமாக்களுக்கு அறிவுரை சொல்வதில் உஸ்தார்மார்கள் இருப்பதால் அவங்க பேருந்து ஒரு துவாவை வாங்குவதற்கு காலம் இன்றும் பொலிவான காலம் ஒரு பாக்கியமான காலத்திலேயே நாம் வாழ்கிறோம் இந்த காலம் பொற்காலம் நிறைய பேர் சொல்லுவாங்க காலம் ரொம்ப மோசமா போச்சு இன்னைக்கு நாம் வாழ்வதற்கு கூட இந்த நாட்டில் ரொம்ப பெரிய அச்சுறுத்தல் இருக்கிறது நான் அதையெல்லாம் தாழ்ந்து சொல்கிறேன் நாம் இன்றைக்கு பொற்காலத்தில் வாழ்கிறோம் நபில்லாணவர் சொல்வாங்க நான் காலம் என்று அண்ணா சொன்னான் அவன் காலம் என்றால் அவன் அன்றும் எப்படியோ இன்றும் அப்படி வாணத நாம் காலம் அண்ணா சொல்லுவான் காலத்தில் பல பேர்களை நிறைநிறுத்தினேன் பல பேர்களை வீழ்த்தினேன் ஒரு அசல் இன்னும் இன்சானலபியோ அசல் காலத்தில் நீரு சதியும் என்றானந்தா காலம் என் கையில் வீழ்த்துவதையும் நான் வீழ்த்துவதையும் நான் காலம் உண்டைக்கு பொற்காலன் என்கிறேன் தெரியுமா காரணம் காலுநேசிலர் செல்லும் தா வரைவோ செல்லம் நம்மை வைத்து அழகு பார்க்கிற இடம் எப்படிப்பட்ட இடம் தெரியுமா இன்றைக்கும் மக்கள் நம்மோடு இருக்கிறார்கள் நமக்கு பொற்காலம் நம்மோடு மக்கள் ஆளுங்கள் என்ன சொன்னாலும் எடுத்து நடக்கும் அவருக்கு சொன்னார்களா அதுதான் அவர்களின் வாழ்க்கை நம்மை பார்த்து பார்த்து நடக்கிற மக்கள் இன்றைக்கு உருவாகிறார்கள் நாம் என்ன செய்கிறோம் என்பதை வாழ்க்கையில் எடுக்க தயாரான மக்கள் ஊர்ல என்ன செய்யறது அதற்கு என்ன சொன்னாங்க நம்முடைய சொல்லுக்காக இயங்கும் சமூகம் கிடைத்திருக்கிறது இதை விட பொற்காலம் நின்று அணுகு வாழ்த்த நெகராவில் நிற்க வைத்தான் அவர்கள் நின்று சமூகத்திற்கு ஆற்றிய உரை நிகழ்த்தி என்பதில் அன்னாலண்ணை நிறுத்தினான் ஆயிரம் ஆயிரம் சமூகத்தில் அழக

மக்களின் ஆசானாகட்டும் மதரசாக்களின் ஜாமியாக்களின் ஆசிரியராக நாம் பணியாற்றுகிற போதெல்லாம் நின்ற என இங்கே ஒரு செய்தியை நான் உங்களோடு பகிர்வேன் நாம் பின்பற்றப்படும் ஒரு மத்துபோ எப்படி இருக்க வேண்டும் என்பது மாத்திரம்தான் உங்களோடு இந்த தருவியாவை நான் நடத்தி முடிக்க நினைக்கிறேன் அதற்கு அவர்கள் கொடுத்த நேரம் ரெண்டு மணி ஐந்து நிமிடத்தில் நான் முடிக்க வேண்டும் ஒரு மத்துபோ எப்படி இருக்க வேண்டும் ஆயிரம் தாபிரீங்கள் நமக்கு பின்னால் இருக்கிறார்கள் நம் வார்த்தைகளை ஏற்பவர்கள் நம் சொல்லுக்கு மதிப்பவர்கள் நாம் போனால் வரவிற்கு காத்திருக்கிற ஆயிரம் ஆயிரம் தாபிரீங்கள் பின்பற்றுகிறவர்களை நாம் சொந்தமாக்கிருக்கிறோம் ஒரு மதுபோல் எப்படி இருக்க வேண்டும் என்று நமது சாதிக்கு இங்கள் பதிவு செய்கிறார்கள் முதல் விஷயம் உங்கள் சொற்கள் அழகாக எந்த இடத்திலும் அழகு குறைந்த சொற்களை உங்கள் நாவுகள் வெளிப்படுத்தக்கூடாசற்களை சொற்களை வெளிப்படுத்தக்கூடாது ஆயிரம் இதயங்களை உடைத்து விடுகிற சொற்களை உங்கள் நாவுகள் வெளிப்படுத்திவிடக்கூடாது காயப்படும் சமூகம் உங்களால் பின்பற்றப்படும் சமூகமாக இருந்துவிடக் கூடாது தோல்வி செய்வான் ஆக அதற்கு வருகிறார் யாரோடு அவர்கள் மட்டும் தோ இன்பற்றுவ படம் ஏனான் அம்மா கொடுத்தான் சோதனைத்து கொடுத்தான் சர்தாரையான இபுணவ சோதனைத்து வாழ்த்த ஏனான் நான் விரும்பிக்க வேண்டியதில்லை என் இபுணவ சோத குரான் ஓதினால் வாழ்த்தி படர்க்கும் பறவைகளும் என்றும் அண்ணா அவன் எல்லாரும் தோகி செய்வானாக அத்தனை அருளுக்கு சுந்தமானவர்கள் அபுழாய்வன் அஷ்டோ காணிகளின் மகத்தான சமூகத்தை வாழ்ந்து கொடுப்பவனகன்

அவர் அன்றைக்கு கவி உலகம் தூக்கி சுமந்தவர் அரபு உலகம் அவர் பாடலுக்கும் அவர் ஆட்டங்களுக்கு முன்னால் மண்டியில் பிறந்த ஜாதாவில் பிந்தி ஜாதாவில் பிந்தி படித்த பாடலில் இவ்வளவு சூழ்நிலை ஈர்க்கிறது ஒரே ஒரு வார்த்தை சொன்னார் அவர் இஸ்லாமியர் ஜாதாவில் பிந்தி ஆனால் மிகச்சிறந்த கவிஞர் அவர் கவி உலகத்திற்கு பின்னால் உலகம் வந்து இடம் என மதிப்பும் மரியாதையும் பெற்றிருக்கிறார் ஆனால்

என்ன சொன்னா அவங்க தாண்ண போறாங்க பின்னால வந்தாங்க தன்னுடைய இசை கருவிகளை உடைத்து விட்டு சொன்னார் உங்கள் கரத்தை தாருங்கள் முத்தமிட்டால் இன்றைக்கு கவிஞர்களின் உலகம் என்று பட்டியல் இருக்கும் அதுல போய் நீங்கள் பார்த்தால் சாதானம் திந்தி வேறு இல்லை அப்துல்லா குடும்பதே காரிகள் என்ற பட்டியலை திறந்து பார்த்தால் அங்கே சாதானம் திந்தி அண்ணாள் இடம் பெற விட்டான் லாலான கிண்டும் காரிலாகரா நல்ல ஞாபகமையுங்கள் பின்பற்றப்படும் இடத்தில் இருக்கும் நாம் அழகிய சொற்கள் தகாத நடவடிக்கை உடையவர்களோடும் அழகிய சொற்கள் கையாளப்பட வேண்டும் அழகிய செயல்களும் நமது அங்கீகாரம் அழகிய செயல்களும் அங்கீகாரம் நம்முடைய செயல்கள் ஒருவர் முகம் சுளிக்கும் செயலாக இருந்துவிடக் கூடாது நாம்போ இன்றைக்கு மக்கள் நம்மை பின்பற்றுகிறார்கள் என்பதை தாண்டி செய்கிறார்கள் எப்படி நடக்கிறார் நம்முடைய நம்ம இமாம் எப்படி இருக்கிறாங்க அவங்க ரகசியம் எப்படி இருக்குது பார்க்கும் சமூகமும் உருவாகி இருக்கிறது அது நான் குறை சொல்லவில்லை அதுவும் என்னுடைய இறை நெருக்கத்திற்கு வகை செய்யும் என்று நம்புகிறேன் அப்படியானால் என் செயலிலுமே

யாரு தொழுவார்களோ சொர்க்கத்தில் ஒரு மாளிகை எழுப்பப்படும் அறிவிப்பை கொடுத்தவங்க உம் ஹபீபா உம்மு ஹபீபா அழுச்சிட்டு அந்த அதீஷன் நீங்க பின்னால் போய் பாருங்க எல்லாமா முல்லா அதிகாரியில இருந்து மிக சிறந்த அதீஷனுடைய ஆழ்வார்கள் கொடுத்த தாங்க உம் ஹபீபா சொன்னார்களாம் மாப்பட தூஹும்ண்ணா உண்மு சமிகை தூ உண்ணா உருங்க சொல்லிடலாம் சந்தன் அந்த வார்த்தை எங்கட்டி சொன்னார்களோ நான் கேட்டதில் இருந்து இங்குவரையிலும் அந்த பனிரென்ற காத்தை விடவும்

இருப்பார்கள் என்றால் அதற்கான வழி ஒவ்வொரு நற்கருமங்கள் நற்செயல்களிலும் நான் தொடர வேண்டும் நீடிக்க வேண்டும் காலத்தால் எந்த அமலும் என்னை விட்டு விலக கூட இல்லாமல் அல்லா தோல்வி செய்வானாங்க இன்னும் பலரோடு நான் உரையாட வேண்டும் நேரம் ரொம்ப முக்கியம் நிறைய கூட்டங்கள்ல நான் போனா முதல்ல சொல்றது என்ன துவக்க உரையிலேயே போற்றுகிறேன் நிறை உரையே சொல்லிட்டே இருக்கேன் போற ஊர்கள் எந்த ஊரா இருந்தால் ராத்திரி பனிரெண்டு மணிக்கு மயக்க கொடுக்கிறான் அன்னைக்கு மாநாடு ஒண்ணு பேச போன மதியம் ஒன்னே முக்காலு கொடுக்குறான் பாதி பேர் சாப்பிட்டுட்டே கேட்டுக்கலாம் செலுத்துக்கிறாங்க இந்த மாதிரியான சோதனைகள் இருந்தாலும் நமது விஸ்வாகி சொந்தங்கள் உங்களை முழுமையாக இங்கே ஆக்கி கொண்டிருப்பதால் அல்லாஹ் நம்மை மிகச்சிறந்த கைருள் மட்டுமாக ஆக்கி வைப்பானாக திருக்குறானில் சொன்னால் ஒத்தவை சபீல மன் அனாப இளையா அரை நிமிஷத்துல முடிக்கிற என்னை யார நீங்க பின்பற்றணும் மக்களுக்கு சொல்றான் என் பக்கம் யார் தங்களை மீட்டிக்கொண்டார்களோ தங்கள் தொடர்பை வளர்த்து கொண்டார்களோ அவர்களை பின்பற்றுங்கள் என்ன பாடம் நீ பின்பற்றப்பட வேண்டுமா நீ என்பக்கம் ருஜுவாக வேண்டும் பின்பற்றப்படுகிற பின்பற்றப்பட வேண்டும் என்பக்கம் அவன் நமக்கு ஒரு அழகிய பாடம் யாரை பின்பற்றுங்க பாடம் மட்டும் இல்ல பின்பற்றப்படுறவங்க என் பக்கம் மீண்டவங்களா இருப்பாங்கிறான் அந்த இடத்தில் அவன் வாழ செய்வானாக அவன் தொடர்பில் நீடிக்க செய்வானாக விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக ஓடும் இரத்தத்திலும் அவன் அன்பையும் இஷ்கையும் கலந்து கொள்ள வைப்பானாக நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குறிச்சி ஆக்கி வைப்பானாக அயாத்து வரையிலும் முடங்கி விடாமல் படுக்கையாக்கி விடாமல் பாதுகாப்பானாக நீண்ட நெடிய நாட்கள் நோய் முடிவு இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோட மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை இன்றெடுத்த தாய் தந்த நமது மனைவி மக்கள் உற்சாக உறவினர் யாவருக்கும் செய்வானாக இந்த பேரவையின் பொறுப்பாளர்களின் சேவையை தொடர வைப்பானாக மீண்டும் மீண்டும் நாம் செய்வானாக ஜாமியாவின் உசாதிமார்கள் இன்னும் நிர்வாகிகள் இந்த ஊரின் மக்கள் எல்லோரும் அல்ல எப்போதும் அவர்களின் வாழ்வின் வாழ்வாதாரத்தின் விசாரத்தை நசீவாக்குவானாக நமது உயிரினும் மேலான கண்மணி சட்டோசட்டம் அவர்களை கனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அம்மா நம் எல்லோருக்கும் புரிவாராக இந்த நல்லோடு உங்கள் எல்லோருடைய துவாவை வைத்து குறிப்பாக என்னுடையமான்களுடைய உயிரோட்டமான வைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ